போதுண்ணா.
தூக்கி கொட்டுங்க. ஆமாம், ஓகேவா?
போதும் போதும்.
ஐயோ,
உடச்சிட்டிங்க.
வெங்காயம்.
நன்றி நன்றி. வேகமாக உரிச்சு கொடுத்துட்டாங்க. சமஜி அடுப்பு செட் பண்ண
ஈரமாயிரும்.
போட்டு ரெண்டு ரெண்டு வத்தல் போட்டு நம்ம வத்தல் உரம்பு தக்கன போடணும்.
ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணி என்ன பண்ணாங்க, டப்பால போட போறேன்னு சொன்னாங்க.
வரட்டல் அந்த டப்பால போடுறது தான்.
வீட்டுக்கு தான் டப்பால போடுறதுக்கு வெங்காயம்
டப்பால போட்டு
அதுக்கு பண்ண முடியாது.
இல்ல. வத்தல், கடுகு, கருவேப்பிலை மூணு தான்.
டப்பால போட்டு எப்படி பண்ணுவீங்க சொல்லுங்க?
வத்தல், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கடுகு மூணே மூணு தான்.
என்னோட சீரகமும் வெந்தயம் மட்டும் கொடுங்க. அது மட்டும் கொஞ்சம் வறுத்து கொடுத்துருங்க. வறுத்து இடிச்சு கொடுத்துருங்க. சம்மதன்
நம்மளுக்கு பிடிச்ச வேலைண்ணே.
அப்படிங்களா? பற்ற வைக்கிறதா?
ஆமா,
ஓகே. அம்மா
இதெல்லாம் இரும்பு சட்டி அடுப்பு வச்சு இது சீரகமும் வெந்தயமும் அதுக்கு வதக்கி இடிக்கணுமா?
வதக்கி இடிக்கணும். சார் வெந்தயம் சீரகம் ரெண்டையுமே வறுத்து இடிச்சு எடுத்துக்கலாம்.
ம்,
வடை சட்டியில் போட்டுருங்க. உங்கள் ஊரில் இது வடை சட்டி தான் சொல்லுவாங்க.
ஆமா, பொரிக்கும் சட்டி. இப்போ வந்து வெந்தயத்தை வந்து நல்லா வறுக்க போகிறோம்.
ஓகே. அது.
அது எங்களுடைய
அடுத்து நம்ம சீரகம் போட்டுக்கிடலாம்.
நாங்க வீடியோல நல்லா பார்ப்பேன். நானும் எங்க வீட்டுக்காரரும் வீடியோ பார்ப்போம். நிறைய வீடியோல இருப்பாங்க. இந்த சமயத்துல வீடியோ இந்த சுமித்ரா கூட இந்த சிங்கிராளு வீடியோன்னு சொல்லி போட்டிருப்பார். சிங்கிரால சமைச்சு கஞ்சி வச்ச மாதிரி. அது எங்க வீட்டுல வச்சு பார்த்த மாதிரி அந்த வீடியோ. அதுல எங்க வீட்டுக்காரவங்க சமைக்கிறாங்க. நாங்க தாயக்கட்டை வாங்கி வச்சுட்டு வரோம்.
அவளுக்கும் போட்டு இடிச்சிடலாமா?
அவ்வளோ போட்டு இடிக்க முடியுமா?
ம், இடிக்க முடியாது. கொஞ்சம் தான் போட்டு இடிக்க முடியும்.
இடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமா போடணும். ஏய் பொரியலாம்.
கொடுக்கல நீங்க நம்ம சம்பத்து
யாருங்கம்மா?
என்ன
ஒருத்தன்.
சம்பத்கான் வெட்டுவார்,
சொல்லுங்க,
அப்புறம் ஏன் அப்படி புண்டா கும்பிட்டு?
பிரியாது.
ஆ
எங்கள்கிட்ட சொல்லுங்க.
பொரிச்சு எடுத்தாலும் அவன் பிரியாது.
சொன்னேன் சொல்லுங்க.
ஆயில்.
வெங்காயத்தை நல்லா நைஸாக வெட்டி எடுத்துட்டோம். இதை என்ன பண்ணணும்னா அப்படியே பொரிச்சு எடுக்கணும். ஃப்ரைடு ஆனியன் சொல்லுவாங்க, அதுதான் பண்ண போகிறோம். சம்பத்கான் ரெடியாக இருக்கீங்களா?
ம் ரெடி. ஒரு வீடியோ முடிச்சுன்னா வருவோம்.
அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கி வரணும். அது வரைக்கும் அப்படியே எண்ணெயிலே இருக்கட்டும்.
சரி, வெங்காயத்தை பூரா எடுத்துக்கலாம். வெங்காயம்
இது நல்லா எண்ணெயை வடிகட்டி எடுக்கணும். சம்பத்கான் கண்ணில் மட்டும் காமிக்காதீங்க, காலி பண்ணிடுவார்.
நானே சாப்பிடுவேன்.
அப்போ உங்ககிட்ட இருந்து அதை பாதுகாக்கணுமா?
சார், நீங்களே சாப்பிட்டா நல்லா இருக்குது சிஸ்டர்.
ஆ ம்
அது எப்படி சாப்பிடணும் நான் சொல்லி தரட்டுமா?
ஆ வாயால வாயால தான் சாப்பிடணும்.
ஆ? இப்படி ஒரு பதில் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அந்தோணியோட ஓவராக கடிக்கிறேன்.
ஓகேண்ணா.
இல்லாமா
எதுல இருந்துச்சு? அதுல
போதும்.
போதும் போதும் அப்படியே.
மசாலா எதுவும் போட்டாங்க.
ம்.
பசங்களுக்கு தான் எல்லாமே. சரிங்களா?
நாங்க சமையல்காரர், நாங்க சாப்பிட்டு டேஸ்டா இருந்தா தான் நீங்களாம் சாப்பிட முடியும்.
அது எப்படி இதில் உப்பு காரம் எதுவுமே இல்லை, ஆனால் டேஸ்ட்டாக இருக்குதுன்னு பார்ப்பாங்க. அதான் நான் சொல்லுவோம்.
அதாவது மண் இருக்கான்னு பார்த்துருக்கேன்.
அப்படி இல்ல, எந்த பறவைனாலும் நீ
நான் அப்படியே உரசுக்கு ஜி. கீழே போய்
மீனை வரும் வெந்தயம்
சம்பாஜி ஒரு ஷார்ட் இங்கே பாருங்க.
வர மிளகாய அள்ளி கிள்ளி எடுத்துக்கலாம்.
சம்பத் இன்னும் ஒன்றரை மணி நேரம் ஆகும்.
சிவகணன்லாம் வந்தா கெட்டிச்சோறு கட்டிட்டு வந்துருவோம்.
உங்களை யாரும் சாப்பிட வராம சாப்பிடாம வர சொன்ன?
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த நெத்திலி செய்யறதுக்காக நம்ம வத்தல் பிச்சு எடுத்துக்கிட்டோம்.
இல்ல மாமா
அங்கே பார்த்தீங்கன்னா சிவகண்ணன் அண்ணன் வந்து நம்மளுக்கு வந்து வெங்காயம் பொரிச்சுக்கிட்டு இருக்காங்க நெத்திலி வறுக்கிறதுக்காக.
உண்மையிலே வீடியோ எடுக்கலாம் போறாரா போறாரா வாட்ச் பண்ணுங்க
நானும் சம்பத் அண்ணனும் வத்தல் பிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஏமாமா ஏதோ சொல்றீங்க.
ஆமாம்.
அப்படியா? அவ்வளவு ஒரு நம்பிக்கை இல்லாதவங்களா?
விழுந்துரும்பா. ஆமா, எதுக்கு நீ வந்த, எதுக்கு இருக்கிற கேக்குற? சொல்லலாமா? ம். சட்டியை ஏற்றி தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். பேசுனதெல்லாம் கவர் ஆயிருக்குமா? சட்டி ஏற்றியாச்சு. அந்த வரட்டலை பண்ணிடுவோமா?
பண்ணிடலாம்.
நீங்கள் வரட்டல் பண்ணால் எப்படி பண்ணுவீங்க?
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வத்தல் போட்டு கருவேப்பிலை போட்டு சும்மா அந்த கருவாடை அப்படியே அள்ளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம்.
அப்படிதான் நம்ம அதில் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண போகிறோம். போயிடலாமா?
ஆ போயிடலாம்.
வாங்க.
ஆ கொஞ்சம் ஊற்றுங்க.
வெங்காயம் பொரிச்ச எண்ணெயை ஊற்றிக்கலாம். அப்போ தான் இதுக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். உளுந்து போட்டுக்கலாம். சம்பக்கான் கரண்டி எடுத்து கிண்டுங்க.
ரெண்டுமே காட்டு.
வரமிளகா கூடவே சேர்த்துக்கலாம்.
வா வா மிளகா கறி.
வெள்ளைப்பூடாண்ணா.
வாங்க வாங்க.
ஆ வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு.
இடிச்ச பூண்டு அப்போதான் இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே தூக்கி
அப்படியே ஒரு அரை மணி நேரம் இருந்தேன்.
இந்த வரமிளகாயை லைட்டாக நம்ம உடச்சி விட்டுக்கணும்.
குண்டு மிளகா காரமாக இருக்கும் இல்லைண்ணா?
ஆ ஆமாண்ணே.
இது நல்லா வாசமாவும் இருக்கும்.
நல்லா செம்மையாக இருக்கையா.
வெள்ளப்பொடிலாம் போடணும்.
ம், வெள்ளைப்பொடி, கருவேப்பிலை கருவேப்பிலை வத்தல் மூணு வதங்கும் அந்த ஸ்மெல்லு செம்மையாக இருக்கு.
மாமா இங்க இறக்கிட்டுங்க.
பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இந்த டைம் தான் நம்ம கருவாடு போடணும். இந்த கருவாடு வந்து கழுவக்கூடாது. நல்லா ஒரு பாத்திரத்தில் அடித்து என்ன பண்ணுறீங்க, பேசிடலாம்ல?
சரி.
நல்லா பிடிங்க.
அவன் கருவாடு.
பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இந்த கருவாடை வந்து கழுவக்கூடாது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி கழுவி தான் காய போட்டிருப்பாங்க. ஒரு பாத்திரத்தில் நல்லா பண்ணியாச்சு, போட்டுருவோம்.
சுத்தி விட்டோம்னா
க்ளோஸு லாங்கு எல்லாம் போய்க்கிங்க.
Stop stop.
ம் அப்படி வந்துருங்க.
ம்,
சம்பத்கான் தின்றதுக்கு தயாராக இருக்கீங்களா?
ஆ தயாரு, கொட்டி விடுங்க. ரெடி.
பார்த்தீங்கன்னா இந்த நெத்திலி கருவாடு இந்த எண்ணெயிலே நல்லா வறுபடணும். இது எந்த அளவுக்கு வறுபடுதோ இதில் உள்ள காரத்தன்மை, அந்த பூண்டோட ஃப்ளேவரு எல்லாம் அந்த கருவாட்டில் இறங்கும். இந்தாங்க வேடிக்கை.
அப்பளே கிளம்பி அளந்தாச்சு.
இது எப்படி ரெடி பண்ணோம்ன்றதை காமிச்சிட்டோம். அடுத்து எப்படி திங்கிறோம், அது எப்படி ரெடி ஆயிடுச்சுன்றதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
எதையோ பண்ணு.
டாடா பாய்.